வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணேகால் சென்ட் அளவுள்ள வடக்கு பாஸ் சைட்டு Dtcp அப்ரூவலோட ஒரு சைட்டு காட்ட போகிறோங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோடுங்க. கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தோம்னாங்க இந்த செம்மிவலை பிரிவுங்க. இந்த செம்மிவலை பிரிவு தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்க மெயின் ரோடுங்க. இது கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு செம்மிவலை போகிற ரோட்டில் வடக்கு நம்ம போகணுங்க. அங்கே ரோட்டில் போனோமே உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் நம்ம சைட் வந்துடும். வீடுக்கான ஏரியா. இந்த கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணும் உங்களுக்கு. உங்களுக்கு வீடுக்கான ஏரியா, தண்ணி, கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. பஞ்சாயத்து தண்ணி எல்லா கனெக்ஷன் உள்ள இருக்குங்க. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது உங்களுக்கு. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா. பஸ் சௌகரியம், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் சௌகரியம் எல்லா வசதி இருக்கிற ஏரியா தான். பாருங்கள், இந்த சைடு தான் காட்டிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே இருபத்தி மூணு தடம் உள்ள லேஅவுட் தடம் மொத்தம் இருபத்தி மூணு தடங்க உங்களுக்கு. கரண்ட்டு, தண்ணி எல்லா வசதி இருக்க ஏரியா. வடக்கு பார்த்து சைட்டுங்க. லேஅவுட்டில் முன்னாடியே வந்துடும் சைட்டு உங்களுக்கு. ஃபஸ்ட் சைட்டுல ரெண்டாவது சைட்டாக உங்களுக்கு இது வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிற சைட் தான் இந்த சைட். பார்த்தீங்கன்னா லேஅவுட்டில் ஃபஸ்ட் இல்லைங்க, செகண்ட் சைட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஏரியா சூப்பராக இருக்கும். பக்கத்தில் சுற்றி வர தென்னந்தோப்பு உங்களுக்கு. வீடு ஆன ஏரியா, கரண்ட்டு, தண்ணி எல்லா வசதியும் இருக்குது. வடக்கு பார்த்து சைட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு அடி அகல நீளமுள்ள சைட்டு. Dtcp அப்ரூவல் சைட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான், நேரில் பேசிக்கலாங்க. விலையை அனுசரித்து வாங்கி தர்றேன். ஏரியா நல்லா இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். செம்மண் பூமிங்க இது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.